Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 27/11/2025 karunya நமக்கு 599வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் நம்ம நேற்றே என்ன சொன்னோம்னா, சி போர்டில் வந்து நமக்கு கட்டாயமாக வந்து 4ஆம் நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத சொன்னோம். அதே மாதிரி நமக்கு வந்துச்சு. அதே மாதிரி 7 4ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகுங்கிறத நம்ம நேற்றே சொல்லிட்டோம். அருமையாக வந்து செட் ஆகிருச்சு, நல்ல வின்னிங் தான். ஏன்னா அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா karunya 599வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 162 அப்படின்னு கொடுத்துருக்காங்க, 162 தான் கொடுத்துருக்காங்க. அது போக வந்து 744, 599, அதே மாதிரி 370ங்கிறது போன வாரம் நமக்கு karunya ப்ளஸில் ஆடப்பட்ட நம்பர். சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா இன்னும் கூட மேட்ச் ஆகலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதே மாதிரி ரொம்ப நாள் கழித்து வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு பெண்டிங் நம்பர் ஆடி இருந்தாங்க, சி போர்டு 4 நம்பர். அதை தான் நேற்று நம்ம சொன்னோம். யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் சி போர்டு 4 நம்பர் கட்டலாம் அப்படிங்கிறது நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கட்டியிருந்தீங்கன்னா கட்டாயமாக ஒரு சூப்பரான வின்னிங் எடுத்துருக்கலாம், கண்டிப்பாக மேட்ச் ஆகிருக்கும். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு karunya ப்ளஸ் நமக்கு போன வாரமே 370 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த 370ஐயும் பேஸாக வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொடுக்குறோம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் அந்த 370 ப்ளஸ் வந்து நமக்கு 599, 744, 162 இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு கட்டாயம் இது வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கணக்கு வச்சுருக்கிறோம். அந்த கணக்கு மீறி வராதுங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம். சரியா? இப்போ நம்ம கொடுக்க போகிற நம்பரில் வந்து பெண்டிங் நம்பர் மெயினாக பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பர் இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப அவசியம். பெண்டிங் நம்பர் இருந்தால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சரியா? அதே மாதிரி வந்து எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் 3 நாளாக பெண்டிங்கு ஏ போர்டில். பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 33 நாளாக பெண்டிங். ஏன்னா இதில் வந்து ரெண்டு போர்டுமே இன்னும் கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ நம்ம நாளைக்கு 1ஆம் நம்பரை எதிர்பார்க்கலாமான்னா எனக்கு ஒரு இடத்துல வருது, அது என்னன்றதை பார்ப்போம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 15 நாளாகும், பி போர்டில் ஒரு 10, இதுவும் நமக்கு இப்போ ஆக்சுவலாக ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. சி போர்டு ஒரு 9, இது நாளையோட சேர்த்திங்கன்னா இதுவும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்கும். இப்போ ரெண்டாம் நம்பர் வந்து இப்போதைக்கு 2 போர்டு பெண்டிங். அப்போ 1ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங், இப்போ ரெண்டாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் ஆகிடுச்சு. சரியா? அதுக்கு அடுத்தபடியாக மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து நமக்கு 55, 5 நாளாக பெண்டிங். சரியா? இதில் வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு தான் பெண்டிங். நான் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 9. அதே மாதிரி இன்றைக்கி வந்து 4ஆம் நம்பர் வந்து நமக்கு வந்துருந்துச்சு. சரியா? 4 நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 9 நாள் மட்டும் பெண்டிங், பி போர்டில் வந்து 0, சி போர்டில் ஒரு 12 நாளாக பெண்டிங் இருந்துச்சு, அதுவும் எடுத்துட்டாங்க. நமக்கு ரெண்டு போர்டுமே நமக்கு க்ளோஸ். இந்த ஒரே ஒரு போர்டு மட்டும் தான் இருக்குது. பார்ப்போம். அடுத்து நமக்கு 5ஆம் நம்பர் எடுத்து 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 12, பி போர்டில் ஒரு 6, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 26 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அஞ்சாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சைஸ் நாளைக்கு வரலாங்கிற கணக்கில் கொடுக்குறோம், இருக்கான்னு பாருங்கள். சரியா? அதே மாதிரி அடுத்தது நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா அஞ்சாம் நம்பரை இப்போ ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு 12, பி போர்டில் வந்து நமக்கு ஆல்ரெடி வந்துருச்சு இல்லையா? ஆல்ரெடி ஆறாம் நம்பர் வந்து நமக்கு எப்போ வந்துச்சு அப்படின்னா நேற்று வந்து ஒரு ஆறாம் நம்பர் வந்துச்சு, பி போர்டில் வந்துச்சு. முந்தா நாள் வந்து பி போர்டில் ஆறாம் நம்பர் வந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று சி போர்டில் வந்து ஒரு ஆறாம் நம்பர் வந்துருச்சு. சரியா? அப்போ சி போர்டில் நமக்கு ஒரு ஆறாம் நம்பர் வந்ததுனால ரெண்டு போர்டுமே நமக்கு வந்துருச்சு. அப்போ இதில் வந்து 1, இதில் வந்து நமக்கு நேற்று வந்துச்சு. அப்போ இது 2, இது 1, அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அதிகமான இல்லை ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் ஆல்மோஸ்ட் எடுத்துட்டாங்க. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர்னு கேட்டால் ஆமாம், பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பரில் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். சரியா? ஏ போர்டில் வந்து ஒரு 1 2, பி போர்டில் 5, சி போர்டில் மட்டும் தான் நமக்கு ஒரு 14, நீங்கள் 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்பராக தான் இருக்குது ஏழாம் நம்பர். ஒரு போர்டு மட்டும் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம் எப்படி ஆடுறாங்க. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்துனா எட்டாம் நம்பர் ஆல்மோஸ்ட் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 1, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 13, சி போர்டில் ஒரு 14, ரெண்டு போர்டுமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரி, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தபடியே வந்து ஒன்பது நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஒரு 15, பி போர்டில் ஒரு 3, சி போர்டில் வந்து 2, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ அடுத்து நமக்கு 0வும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா அது வந்து ஏ போர்டில் ஒரு 19 நாள் பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு 10, சி போர்டில் வந்து நமக்கு 1. ஏன்னா இப்போ வந்து ரீசெண்டாக இப்போ எப்போ வந்துச்சு 0? ஆமாம், 0 வந்து ரீசெண்டாக சி போர்டில் மட்டும் தான் வந்துச்சு, தவிர ஏ போர்டில் நமக்கு வரல. அதான் 10 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரியா? இப்போ வந்து நமக்கு இன்றைக்கி ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக நம்ம 4ஆம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் 4 நம்பர் கொடுக்குறேன்னா எனக்கு தெரிஞ்சு 7க்கு 4 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்குலேயும் 7ஆம் நம்பருக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு போர்டு வந்துச்சுன்னா அந்த போர்டுக்கு இதுதான் வருங்கிற அந்த எக்ஸாக்டான ப்ரிடிக்ஷன் நம்ம எப்போயுமே கொண்டு வந்துடுவோம். அந்த மாதிரி ப்ரிடிக்ஷன்லாம் நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேல்யூபிளான நம்பர் அப்படிங்கிறது நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது. நம்ம கணக்கும் அதுதான் சொல்லுது, 7க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கு. நீங்கள் இயற்கையாகவே ஒரு கணக்கு போட்டிங்கன்னா 7க்கு 7ஆம் நம்பர் வந்து ஒரு ரிசல்ட் வருதுன்னா அதுக்கு நீங்கள் கணக்கு போடும்போது பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் நமக்கு அம்சமாக வந்து உட்காரும். அந்த வகையில் 4 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளைக்கு 4ஆம் நம்பர் இந்த ஷோவில் ப்ளே ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புரியுதுங்களா? அதே மாதிரி பி போர்டு, அது இதில் வந்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது பெண்டிங் கிடையாது. ஆனால் 4 நாள் தான் பெண்டிங். ஆனால் இருந்தாலும் நாளைக்கு 7க்கு 4 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமோ அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏன்னா ரெண்டு மெத்தடை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு கட்டாயமாக வின்னிங் வரும். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் ஏ போர்டில் 4 அல்லது 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டான ஒரு நம்பராக தான் தெரியுது. இருக்குதான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பி போர்டு தான். ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 4, 4க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அது போக 4ஆம் நம்பருங்கிறது நமக்கு சில நம்பர் 4 விட பெரிய நம்பர் 8 அப்படிங்கிற ரெட்டப்பட நம்பராக தான் சேம் மேட்ச் ஆகும். எப்பயுமே நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து ரெட்டப்பட நம்பர் வந்து ரெட்டப்படையே தான் நம்பர் மேட்ச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவேன். அதுதான் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அதனால தான் நான் வந்து எப்பயுமே ரெட்டப்பட நம்பர் வந்து ரெட்டப்பட நம்பர் தான் மறுபடியும் கீழே வரும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அதில் வர மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் ரேராக ஒத்தப்பட்ட நம்பர் வரும். சரிங்களா? ஒரு 10 ட்ரா ஆடுறாங்கன்னா 10 ட்ராவில் ஒரு 6 ட்ரா வந்து ரெட்டப்பட நம்பர் வரும். ஒரு 4 ட்ரா வேணால் வந்து நமக்கு மாறும். ஒரு 40 60% அது மாற்றும். ஒரு 20-40% வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சிங்கிள் நம்பர் ஆடுவாங்க. அது எப்பயுமே வர்றது தான். அது நீங்கள் புதுசாக ஒன்று நம்ம கொண்டு வரலாம். அதே மாதிரி தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் நாளைக்கு இருக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரேன். ஏன் அப்படின்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஏ போர்டில் ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும், சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 34 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 8 1 அப்படிங்கிற 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் பண்ணுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம இன்றைக்கி கொடுத்த மாதிரியே நம்ம நாளைக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம் நம்பர். இன்றைக்கி எப்படி வந்துச்சோ அதே மாதிரி நாளைக்கும் ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இதில் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது மாதிரியான நம்பர்கள் என்னங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். அதே உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்னால் 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா திரும்ப 6ஆம் நம்பர் வருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், எனக்கு தெரிஞ்சு திரும்ப 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா 4க்கு 6, 6க்கு 4ன்னு திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி நமக்கு பேட்டர்னில் இருக்கா அந்த மாதிரி நம்பர்கள் திரும்ப அடிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். இருக்கான்னு பார்த்துங்க. இருந்தால் கூட 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் திரும்ப வரணும். அதே இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது போக இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட நம்பரே கொஞ்சம் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு 74, 740, அதே மாதிரி 744ன்னு கொடுத்தாங்க. 3 4ங்கிறது நமக்கு திரும்ப கிடச்சதுனால திரும்ப அந்த நம்பரை திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அதை நாங்கள் மறந்துடக்கூடாது நமக்கு. சரிங்களா? அது என்னைக்கோ ஒரு நாளைக்கு வராமல் போகுது. பட் எல்லா நாளைக்கும் வருமா வராமல் போகுமானா கிடையாது. அப்படி கிடையாது, வந்துடும். அந்த மாதிரி வந்தால் கூட நமக்கு திரும்ப அது மாதிரி ஒரு சான்ஸ் இருக்குது. நான் தான் சொன்னேன், நேற்று என்ன சொன்னேன், சி போர்டில் ஒரு சான்ஸ் இருக்குது, பயன்படுத்தினா சூப்பராக வின்னிங் எடுக்கலாம். நேற்றே சொல்லிட்டேன். அது பயன்படுத்தி இருந்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக வின்னிங் எடுத்துருக்கலாம். நான் தான் சொல்லிட்டேன், நான் வரும் கண்டிப்பாக 4 நம்பர் வரும், பேட்டர்னில் மேட்ச் ஆகுது அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அது வந்துருச்சு. நாங்கள்லாம் முதல்ல தான் சொல்கிறோம், முதல்ல வந்து எப்பயுமே பேட்டர்ன் நம்பரை தான் முதல் ப்ரையாரிட்டி, செகண்டு தான் கெஸ்ஸிங் நம்பர். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் பேட்டர்னில் ஒரு நம்பர் வருதுன்னா அதை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கனாலே போதும், கட்டாயமாக வின்னிங் எடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. 6ஆம் நம்பர் மட்டும்தான் வருமானா இல்லை, எனக்கு அந்த இடத்துல 5ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஏற்கனவே வந்து ட்ரா நம்பர் வந்து நமக்கு 599 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அந்த 599 கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரியா?
அப்போ இதில் நமக்கு வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் எதிர்பார்க்கக்கூடிய இப்போ 4, 6, 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக 5 இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.